ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இலைகளில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வெள்ளை கலரில் கோடு போட்ட மாதிரி நெளிஞ்சு நெளிஞ்ச மாதிரியெல்லாம் நம்ம செடிகளில் வந்து கிட்டத்தட்ட எல்லா செடிகள்லையுமே அந்த மாதிரி வந்து இருக்கும். ஆனால் நம்ம வந்து அதை பெருசாக ஒரு பெரிய விஷயமாகவே நம்ம எடுத்துக்கிறது இல்லை. இந்த சின்ன விஷயந்தான் நம்ம செடியவே வந்து அழிச்சிருங்க. இது வந்து ஒரு விதமான ஈ. அந்த ஈ வந்து நம்மளோட இலையில் அமர்ந்து குட்டி குட்டியாக வந்து முட்டைகள் வச்சுட்டு போயிடும். அந்த முட்டைகள்லேருந்து அந்த முட்டைகள் வந்து பெருசாகி வெடித்து அதுலேருந்து வர்ற புழுக்கள் வந்து இலையோட நுனிப்பகுதியில் உள்ளே அமர்ந்து அந்த இலையில் இருக்கிற சத்துக்களை எல்லாம் வந்து அந்த புழு கொஞ்சம் கொஞ்சமாக தின்று தின்று பார்த்திங்கன்னா அந்த இலை ஃபுல்லாகவே நாசம் பண்ணிடும். அதுக்கப்புறம் அந்த ஈ அந்த மொட்டுக்கள் வந்து மற்ற செடிகளுக்கு வந்து பரவும். இந்த பார்த்திங்களா, இந்த வெண்டைக்காய் செடி வந்து சின்னதாக தான் இருக்குது. நான் இத்துணூண்டு தான் ஒரே ஒரு இலையில தான் வந்திருக்குன்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா அந்த செடியில் இருக்க ஒரு இலையும் கூட அது விட்டு வைக்கவே இல்லைங்க. அந்த ஈ வந்து எல்லா இலையிலையும் முட்டையை வச்சுட்டு போயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த செடியவே வந்து அழிச்சிரும். அந்த இலை வந்து இப்போ வந்து பச்சை கலரில் இருக்கா, அந்த நெளிஞ்சு நெளிஞ்சு புழு மாதிரி இருக்குல்ல, அது வந்து இலையவே ஃபுல்லாக சாப்பிட்டு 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 அந்த இலை ஃபுல்லாகவே மஞ்சள் கலரில் ஆகி அந்த செடியோட தன்மையவே வந்து இழக்க வச்சிருங்க. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் தக்காளி செடி மட்டும் இல்லைங்க, நல்லா நம்ம வீட்டில் எந்தெந்த செடியிலலாம் இந்த மாதிரி வெள்ளை கலரில் இருக்கோ அதை தயவு செஞ்சு ஒவ்வொரு இலையாக பிச்சு வெளியே தூக்கி வீசிடுங்க. தயவு செஞ்சு அதை மக்கி போகணும் அப்படிங்கிறக்காக நம்ம செடிக்கடியிலேயே அதை வந்து போட்டுறக்கூடாது. ஏன்னா அந்த இலைகளில் வந்து அந்த புழுக்கள் வந்து இன்னும் உயிரோடு தான் இருக்கும். நம்ம அதை வந்து மண்ணை நம்ம செடிக்கடியில் இருக்க மண்ணில் போட்டோம்னா அது பழையபடி வந்து புதுப்பிச்சு முட்டைகளை நிறைய முட்டைகளை வச்சு அதை வந்து வேரை தாக்கி நம்ம செடியவே ஃபுல்லாகவே அழிச்சிருங்க. தயவு செஞ்சு அதை ஒவ்வொரு இலையும் எத்தனை இலை இருக்கோ எல்லா இலையும் பிச்சு வெளியே வீசிடுங்க. ஏன்னா மறுபடியும் துளிர்கள் கண்டிப்பாக வரும். செடி வந்து வீணாக போகுதுன்னு பயப்பட்றாதீங்க. கண்டிப்பாக துளிர்கள் நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற ஊட்டச்சத்துக்கள் கொடுக்க கொடுக்க புதுசாக துளிர்கள் வரத்தான் செய்யுமே தவிர செடி வந்து உங்களுக்கு பட்டு போகாது. அதனால் நீங்கள் பயப்படாமல் எத்தனை இலையில இருக்கோ அத்தனை இலையை பிடுங்கி வீசிடுங்க. நான் இது மட்டும்தான் இருக்குதுன்னு நினச்சிட்டு இருந்தேங்க. கடைசியில் பார்த்தா என்னோடய ரெண்டு மூணு செடிகளை வந்து இந்த ஈ வந்து மொட்டுக்கள் வச்சுட்டு போயிடுச்சுங்க. என்னென்னு பார்த்தா தூதுவளை. இங்கே பாருங்கள், நான் ஆசை ஆசையாக என் பையனுக்காக தூதுவளை செடி வாங்கி வச்சுருந்தேன். அதில் பாருங்கள் எப்படி அந்த ஈ உட்காந்து செடியவே நாசம் பண்ணி வச்சுருக்குன்னு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து போக்கணும்னா நம்மக்கிட்ட ஒரு இயற்கையான ஒரு பூச்சி வெரைட்டி வந்து ஒன்று இருக்குங்க. பூச்சி வெரைட்டின்னு சொல்ல முடியாது, இந்த ஈ வெரைட்டி. திருப்பி இது வந்து மொட்டுக்கள் வைக்காத அளவுக்கு இதுதாங்க. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதான் நம்ம பூந்தி கொட்டை. இதை நான் வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணுறக்காக வெறும் மூணே மூணு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்ல ஒரு நம்ம இடிகளை வச்சுருப்போம்ல வீட்டில், அதை குப்பரை கவுத்தி இதை வந்து நல்லா உடச்சி எடுத்துக்கணுங்க. தோல் தனியாக, அந்த பூந்தி விதைகள் தனியாக வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து நல்லா அந்த பூந்தி விதைகளை வந்து தூக்கி வெளியே வீசிடுங்க. வீசிட்டு அந்த ஷெல் இருக்குமில்ல, அந்த பூந்தி கொட்டையோட ஷெல்லு, அந்த ஷெல்லை மட்டும்தாங்க நம்ம யூஸ் பண்ண போகிறோம். தயவு செஞ்சு அந்த விதைகளை வந்து அப்புறப்படுத்திடுங்க, ஓகேவா? இப்போது அந்த ஷெல்லை மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம அந்த ஷெல்லை வச்சு தாங்க நம்ம ஒரு பூச்சி வெரைட்டி வந்து தயாரிக்க போகிறோம். அதில் வந்து ஒரு நூறு எம்எல் நான் தண்ணியை ஊற்றி ஒரு பன்னெண்டு மணி நேரம் இதை வந்து ஊற வச்சுருங்க. அந்த கப்லேயே வந்து பன்னெண்டு மணி நேரம் ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இது மாதிரி நுரக்கட்டி வந்து வருங்க. இதை எடுத்து நல்லா ஒரு ஜாரில், நம்ம யூஸ் பண்ணாத வீட்டில் யூஸ் பண்ணாத ஒரு ஜார் வச்சுருப்போம்ல, ஏன்னா இது ரொம்ப கசக்கும். அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணாத ஜாரில் வந்து அந்த தண்ணியோடையே ஊற்றிருங்க. ஊற்றி நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிருங்க. அது பார்த்திங்கன்னா நல்லா நுரக்கட்டி தான் வரும். தயவு செஞ்சு மறுபடியும் தண்ணி இது மறுபடியும் ஆட் பண்ணிடாதீங்க. நம்ம ஏற்கனவே ஊற வச்ச தண்ணி கூடயே வந்து அந்த பூந்தி கொட்டையோட விதைகளை, சாரி அந்த ஷெல் இருக்குல்ல, அதை வந்து நல்லா ஒரு அரை அரைச்சிருங்க. அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நுர கட்டி ஒரு ஃபோம், ஒரு நுர மாதிரி வந்து வருங்க. நீங்கள் அதுக்குன்னு லைட்டாக ரெண்டு சுற்று விட்டோன்னே நுர வந்துருச்சுன்னு சொல்லி தயவு செஞ்சு ஆஃப் பண்ணிடாதீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது அரைக்கணும். அரைச்சா இந்த மாதிரி தான் நுர கட்டி வரும். லைட்டாக ரெண்டு சுற்று விட்டாலே நுர வந்துடும். அதுக்காக அப்படி பண்ணிடாதீங்க. இப்போ ஒரு தனியாக அதுக்குன்னு ஒரு பிளாஸ்டிக் ஒரு கண்டெய்னர் எடுத்து அது ஊற்றிருக்கோம். பார்த்தீங்களா, எவ்வளோ நேரம் அரைச்சாலும் அது வந்து அரையாமல் கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்குது. இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு கால் மணி நேரம் வரைக்கும் அந்த டப்பாவில் ஊற்றி அப்படியே வச்சுருங்க. ஊற்றி ஏன் வந்து ஊற்றி வைக்க சொல்கிறேன்னா அடியில் வந்து அது தெளிஞ்சு நல்லா வந்து நிற்கும். பாருங்கள், நான் இங்கே பத்து நிமிஷம் வச்சுருக்கேன். அடியில் பார்த்தீங்களா அந்த நுரை வந்து மேலாப்பில் தான் இருக்குமே தவிர கீழே நம்ம அந்த அரைச்ச தண்ணி எல்லாமே வந்து சாறு வந்து ஃபுல்லாக அந்த நுரையோட தன்மையிலேருந்து இறங்கி அதை நொதிச்சு போய் நல்லா கீழே வந்து நிற்கிது பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து நல்லா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத ஒரு வடிகட்டியோ இல்லைன்னா நம்ம கையில் சாதாரணமாகவே அந்த நுரையை கையில் தள்ளி விட்டு வடிச்சுக்கலாம். அது தெரியாதவங்க, கையில் வடிக்க முடியாது அப்படிங்கிறவங்க நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத வடிகட்டி ஏதாவது வச்சுருப்போம்ல, அதை வச்சு நல்லா அந்த நுரையை மட்டும் தள்ளி விட்டுட்டு அந்த தண்ணி மட்டும்தாங்க நம்மளுக்கு தேவை, அந்த நுரை நம்மளுக்கு தேவையில்லை. அதனால் அந்த நுரையை தூக்கி வெளியே வீசிட்டு அந்த தண்ணியை மட்டும் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் சரியான ரெண்டு நாளாக மழைங்க. இது வந்து செடி ட்ரையாக இருக்கப்போ மட்டும்தான் அடிக்க முடியும். அதனால் நான் இதை எடுத்து ரெண்டு நாளாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். நீங்கள் இந்த தண்ணி மட்டும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எவ்வளோ நாள் வேணாலும் ஒரு வருஷத்துக்கு வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக அப்பப்போ அந்த மாதிரி இலைகளில் வந்து பூச்சி வந்து தாக்குச்சுனாலோ இலை தாக்குச்சுனாலோ இதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை எடுத்து வச்சதில் நம்ம இப்போ வந்து ஒரு ஐட்டம் வந்து ஆட் பண்ணணுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லை, வேப்ப எண்ணெய். நம்ம அந்த தண்ணியில் வந்து கரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற தண்ணியில் வந்து வேப்ப எண்ணெய் கலந்து பார்த்தேங்க. கலந்து பார்க்கும்போது தான் வந்து தெரிஞ்சுது அந்த எண்ணெய் வேப்ப எண்ணெயோட தன்மையினால் அது வந்து உள்ளே ஃபுல்லாக மிதந்துட்டே தான் இருக்கே தவிர தண்ணியோட தண்ணியாக வந்து அது கரையவே இல்லை. நார்மலாக எண்ணெய் வந்து எந்த தண்ணியிலையும் கலங்காது. ஆனால் இது நம்ம செடிக்கு அடிக்கும்போது பார்த்திங்கன்னா இது இப்படியே மிதந்துட்டு இருந்தால் எப்படி அடிக்க முடியும்? அதனால தான் நமக்கு இயற்கையே வந்து ஒரு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த பூந்தி கொட்டை. அதை வந்து நம்ம மிகச்சரியான வழியில் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டிலையே ஒரு எளிய முறையில் ஒரு பூச்சி விரட்டி வந்து தயாரிக்கலாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பூந்தி கொட்டையோட தண்ணியில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஊற்றின உடனே வந்து கரைஞ்சிருச்சுங்க. எங்களுக்கு இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. கடவுளோட செயலை நினச்சி ரொம்ப பூரிச்சு போயிட்டாங்க. பார்த்தீங்களா, நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, தண்ணியில் அது வந்து ஊற்றுனோடனே மேலே மொதந்துட்டு தான் இருந்துச்சே தவிர இதில் பாருங்கள் ஊற்றின இடமே தெரியாமல் போயிடுச்சுங்க. எந்த இடம் காணாமே போயிடுச்சு. இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கணும். ஊற்றி நல்லா ஒரு ஸ்பூனோ இல்லைன்னா வேறு ஏதாவது குச்சியோ வச்சு நல்லா கலந்து விட்டு நல்லா, ஏன்னா தண்ணியில் நல்லா டிசால்வ் ஆகணும். அதுக்காக இதை ஃபுல்லாக நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி ஒரு பத்துலேருந்து ஒரு கால் மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோ பார்த்தீங்களா நல்லா கொஞ்சம் டார்க் கலர் ஆயிடுச்சு. இப்போ வந்து வேப்ப எண்ணெயில் இருக்க சாறு அந்த வேப்ப எண்ணெய் ஃபுல்லாகவே அந்த தண்ணியில் மிக்ஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் நாங்கள் வந்து தெரியாமல் எடுத்து அப்படியே ஸ்ப்ரேயரில் ஊற்றி அடிச்சிட்டோங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், வீட்டில் அதே மாதிரி யூஸ் பண்ணாத வடிகட்டி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை ஃபுல்லாக வந்து வடிகட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம அங்கே வடிகட்டினது போக மறுபடியும் திப்பி திப்பியாக இருக்கிற கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு வந்து வடிகட்டாமல் அப்படியே ஊற்றிட்டேன் ஸ்ப்ரேயரில், அது ஃபுல்லாக அடைச்சிருச்சு. அதனால் மறுபடியும் நாங்கள் வந்து வடிகட்டி ஊற்றி அடைச்சிருக்கோம். இந்த நூறு எம்எல் தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு எம்எல் வந்து தான் வேப்ப எண்ணெய் ஊற்றணும். ஓகேவா? இப்போ வந்து அந்த பூந்தி கொட்டைக்கும் அந்த வேப்பெண்ணெய் மிக்ஸ் பண்ண அந்த தண்ணியை வந்து நான் ஒரு லிட்டர் ஸ்ப்ரேயரில் இருக்க வாட்டர், நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுவோம்ல வாட்டர், அந்த வா தண்ணியில் வந்து கலந்து எடுத்திருக்கேன். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து நான் பூந்தி கொட்டை தண்ணி வந்து நூறு எம்எல் தான் எடுத்திருக்கேன். வேப்ப எண்ணெய் அஞ்சு எம்எல் தான் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ செடிக்கு வந்து ஊற்றலாம். செடிக்கு வந்து ஊற்றுறதுக்கு முன்னாடி அந்த இலைகளெல்லாம் நம்ம பொறிச்சு வீசிட்டோம்ல, அதுக்கப்புறம் நம்ம பண்ண வேண்டிய இன்னொரு காரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம ம செடிக்கு அடியில் பேஸில் இருக்குமில்ல அந்த மண்ணை ஃபுல்லாக நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கீழ் மண் வந்து மேலே வர்ற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த மொட் இது இருக்குல்ல, அந்த இலையில வந்து குட்டி குட்டியாக முட்டைகள் வச்சுட்டு போயிருக்குமில்ல, அந்த முட்டைகள் எல்லாம் கண்டிப்பாக மண்ணில் இருக்குங்க. அந்த மண்ணில் இருக்க முட்டைகள் வந்து மறுபடி இலையை தாக்கறக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த நீங்கள் செடிக்கு மட்டும் அடித்தா பத்தாது, அந்த தண்ணியை ஊற்றி நீங்கள் மண்ணுக்கும் மெயினாக அடித்து விடுங்க. அப்போ தான் அந்த முட்டைகள் வந்து மறுபடியும் உயிர்ப்பித்து நம்ம செடியை தாக்காமல் இருக்கும். நல்லா எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க.
மெயினாக இதை வந்து பூ பூக்காமல் காய் காய்க்காமல் இருக்கிற செடிகளுக்கு மட்டும்தாங்க நம்ம வந்து அடிக்கணும். கீரைக்கெல்லாம் தயவு செஞ்சு இது மாதிரி வந்துச்சுன்னா அடித்து விட்டுறாதீங்க. ஏன்னா அது நம்ம வந்து டேரெக்டாக எடுத்து சாப்பிட்ற ஐட்டம். இது வந்து நம்ம காயை மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம், அதெல்லாம் நம்ம டேரெக்டாக எடுத்து சாப்பிட்ற ஐட்டம். அதனால் அதுக்கெல்லாம் இது வந்து யூஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப கசப்புத்தன்மையாக இருக்கும். நான் வந்து இந்த தக்காளி செடி, இந்த தூதுவளை அதுவுமே நம்ம வந்து யூ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம், அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கீரை வந்து நம்ம டேரெக்டாக சமைச்சு சாப்பிடுவோம், அதனால் அதுக்கு அது வந்து யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வேப்பங்கொட்டையை நல்லா அந்த இடிகளில் வச்சு இடித்து அந்த சாறை எடுத்து நம்ம இது மாதிரி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி பூந்தி கொட்டையோட தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம அடிச்சுக்கலாம். ஓகேவா? வேப்ப எண்ணெய்க்கு பதிலாக அதை அடிச்சுக்கலாம். நம்ம வீட்டில் வந்து ஒரு அதிசயத்தை பாருங்கள், வெண்டைக்காய் செடிக்கு மட்டும் நான் அடிக்கவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு குட்டியான ஒரு மொட்டுக்கள் வந்து வச்சுருக்கு, பூ பூத்துருக்குங்க. செடியோட சைஸை மட்டும் பாருங்கள், ஆலய சைஸையும் பாருன்னு சொல்கிறோம்ல நம்ம, அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அந்த செடியோட சைஸை பாருங்கள், பூவை பாருங்கள். நான் இந்த வெண்டைக்காய் செடிக்கு அடிக்கலான்னு வரும்போது தான் பார்த்தேன், அது பூ விட்டுருக்குங்க. அதனால் நான் இந்த செடிக்கு நான் அடிக்கவே இல்லை. பாருங்கள், பூ வந்து எவ்வளோ அழகாக இருக்குது. இயற்கையோட அமைப்பே அமைப்பு தாங்க. நீங்களும் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.